அனைவருக்கும் வணக்கம். நான் கந்தசாமி IAS, Erode மாவட்டத்தின் ஆட்சியர் பேசுகின்றேன். ஈரோடு மாவட்டத்தின் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையமும் மகளிர் திட்டமும் இணைந்து வருகின்ற 26/7/2025 அன்று மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் ஒன்றை நடத்தவுள்ளார்கள். பெருந்துறை ரோட்டில் உள்ள நந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான பணியாளர்களை தேர்வு செய்ய உள்ளன. இந்த முகாம் காலை 8 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை நடைபெற உள்ளது. இந்த முகாமில் 8ஆம் வகுப்பு தேறியவர்கள், தவறியவர்கள், 10ஆம் வகுப்பு, ITI, diploma, பல்வேறு கலை அறிவியல் படிப்புகள், பொறியியல் படிப்புகள் மற்றும் இதர தொழில் படிப்புகள் படித்த மாணவர்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு தங்கள் கல்வித் தகுதிக்கு ஏற்ப வேலைவாய்ப்பினை பெற்றுவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி தர உள்ளது. இந்த முகாமில் அனைத்து ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதியில் உள்ள இளைஞர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.